வணக்கம். அணிப்புகழ் 1800லே 307வது பண்ணாகும். கைலாயம் வாழ் இறைவனுடைய புகழாகும். தனதானம் தத்தாத்தம் தனதானம் தத்தாத்தம் தனதானம் தத்தாத்தம் தனதான. குயில் பாடும் குக்கூக்கும் தொனியாகும் சொற்கேட்டும் குழல் போல் இன்பப் பாட்டும் குரலோடு கொடுபாடும் சித்தோட்டங்களுமேவும் கட்கூத்தும் குடிகாணங்கை காக்கும் குணமேவ பயல் போலும் கைகூப்பும் செயலா கொண்டு காக்கும் பழிபாவங்கட்டேற்றம் எனை சேர பலகாலம் கற்பேற்றும் பதமே நம் போற்றும் பலகாலம் கற்பேற்றும் பதமே நம்பி போற்றும் பரிவோடங்கிட்டேற்றம் பெறுவேனோ பெறுவேனோ. கைலாயங்கட்பூக்கும் சிவனோடன்ற பேச்சின் கைலாயங்கட்பூக்கும் சிவனோடன்ற பேச்சின் கனிவோடும் சொற்கூட்டும் குருநாதா குருநாதாம். கதியே என்றுட்டாட்டம் கிடும் நேரன்பர் காக்கம் கவர் பேரின்ப தூக்கம் தருவோனே கவர் பேரின்ப தூக்கம் தருவோனே. துயர்காணம்பர் கூட்டம் தொழமாகுன்ற சூர்க்கண் துளைமேவும் துக்கூட்டம் செய்யும் வேளாம் சுரனாரும் திக்கேற்றன் புறவானந்த கூத்தும் சுகமாய் நின்று காட்டும் பெருமாளே சுகமாய் நின்று காட்டும் பெருமாளே. முருகா நின் பேரை கூப்பி அழைக்கின்ற பேருக்கு என்றென்றும் அருள் தந்து வழங்கிடு கந்தா கந்தா முருகா.